இங்க நிக்கிற இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகிற நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று வர வேண்டும். இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெல்லுவோம் அதிமுக. இன்னைக்கு புதுசா சில வேலைகளை பண்றான். தம்பிகள் இளைஞர்கள் இருக்கிறீர்கள், நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு போகிறேன், கவனமாக இருக்க வேண்டிய இடம். என்ன செய்யறான் தெரியுங்களா? இன்னைக்கு ஊடகங்களை என்ன செய்கிறார்கள்? எல்லா ஊடகத்தையும் சொல்ல, சில ஊடகங்கள் என்ன செய்கிறார்கள்? தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டிங்கிறான், யார் வெல்வார்கள்ங்கிறான். நாம பாக்குறோம், ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக இருந்துச்சு, திமுக இருந்துச்சு, கமலஹாசன் கட்சி இருந்தது, நீதி மையம் கமலஹாசன் கட்சி இருந்தது, சீமான் நாம் தமிழர் கட்சி இருந்தது, டிடிவி தினகரன் கட்சி இருந்தது. இத்தனை கட்சியும் இருக்கிற போது எந்த ஊடகமாவது ஐந்து முனை போட்டின்னு சொன்னாங்களா? ஒரு ஊடகம் சொல்ல, ஒரு டிவி ஒரு சேனல் சொல்ல ஐந்து முனை போட்டின்னு சொல்லல. ஆனா இப்ப ஏன் நாலு முனை போட்டி, நாலு முனை போட்டி, நாலு முனை போட்டின்னு ஏன் சொல்றான்? ஏன் சொல்றான் தெரியுங்களா? திமுக செய்திருக்கிற இந்த கொடுமையான ஆட்சியின் மீது மக்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே அதிருப்தி இருக்கிறது, மக்களுக்கு வெறுப்பு இருக்கிறது. திமுக வெறுப்பு வாக்குகளை, திமுக எதிர்ப்பு வாக்குகளை மூன்றாக நான்காக பிரிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறான். இது திமுகவினுடைய சதி வேலை. நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடு ஓட்டோடு இருக்கு. நாம் தமிழர் கட்சி பத்து விழுக்காடு நாளைக்கு வாங்கிருச்சுன்னா அதனால ஸ்டாலினுக்கு ஏதாவது நட்டமா? ஒன்றும் கிடையாது. ஆனா அதே ரெண்டு பர்சன்ட் ஓட்ட அதிமுக வாங்கிருச்சுன்னா ஆட்சியே மாறிடும். அப்புறம் திமுகங்கிற அந்த கருணாநிதியின் குடும்பம் இந்த கோலோச்சுகிற வித்தை எல்லாம் முடிஞ்சு போயிடும். அப்ப என்ன செய்யணும்? ஓட்டை பிரிக்கணும். நான் உங்களுக்கு சொல்லிட்டு போறேன், இளைஞர்களுக்கு சொல்லிட்டு போறேன், கருணாநிதியின் மீது எங்களுக்கு அதிருப்தி இருக்கிறது, ஸ்டாலின் மீது அதிருப்தி இருக்கிறது, எனவே நாங்கள் புதிதாக வந்தவனுக்கு போடுகிறோம் என்று போட்டு தொலைத்து விடாதீர்கள். திமுகவை நேருக்கு நேராக எதிர்த்து நின்று வெல்லுகிற ஆற்றல் படைத்திருக்கிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலைதான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருந்த நாளிலெல்லாம் சாதனைக்கு மேல் சாதனை படைத்த இயக்கம். நம்முடைய ஆட்சியிலே தான் பதினோரு மருத்துவக் கல்லூரி, நம்முடைய ஆட்சியிலே தான் இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக், நம்முடைய ஆட்சியிலே தான் குடிமராமத்து பணிகள், நம்முடைய ஆட்சியிலே தான் மக்களுக்கு தேவையான சகலவித விஷயங்களையும் செய்து காட்டினோம். அப்ப ஆனா எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மலர வேண்டும். அதுதான் இந்த மண்ணை காப்பாற்றுவதற்கு இருக்கிற ஒரே வழி. சில பேர் திடீர்னு வந்துட்டு நாங்க கட்சி ஆரம்பிச்சிட்டோம், எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, நாங்க வந்தா ஜெயிச்சிருவோங்கிற நம்ம வீட்டுல இருக்கிற பசங்களும் சில பேர் போறான்னு கேள்விப்படுறாங்க இல்லைங்களா? அதிமுக பசங்க போற மாதிரி எனக்கு தெரியல, நான் பார்த்த வரைக்கும் ஒருத்தரையும் காணோம். திமுக நிறைய பேர் போறான். இப்ப கூட இந்த லேப்டாப் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க, பயங்கர மோசடி திட்டம் அது. இந்த லேப்டாப் கொடுத்துருக்கு, அதெல்லாம் பேசுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஆனா அந்த லேப்டாப் கொடுத்துருக்கிற திட்டத்துல வாங்கணும்னு மக்கள் எப்படி இருக்கான்னு பாருங்க. இளைஞர்கள் அந்த கல்லூரி மாணவர்களுக்கு கொண்டு போய் லேப்டாப் கொடுக்குறாங்க. வாங்கணும்னு அந்த லேப்டாப் மேல இருந்த கருணாநிதி படத்தை பூரா போய் சுரண்டிட்டான், பூரா சுரண்டிட்டான். சுரண்டின பிறகு பத்தி அந்த சுரண்டிட்டான்ங்கிறத பத்தி திமுக காரனு கவலை இல்லை. ஆனா நம்ம தலைவரை இவ்வளவு கேவலமா மனசுல வச்சிருக்கிறானே பார்த்தோன்னு இப்படி பண்ணிட்டு அதை பத்தி கேவலப்படல. திமுக காரன் கேட்கிறான், வெளியே இருக்கிறத சுரண்டிட்ட சரி, உள்ள ஒரு போட்டோ வச்சிருக்கிறோம்ல அதை என்ன பண்ணுவீங்க?
நம்ம பையன் சொல்றான், அதையெல்லாம் சாப்ட்வேர் போட்டு அழிச்சிடலாமே, அதெல்லாம் ஒரு பெரிய வேலை இல்லை. நீ உன்னை மாதிரியேவா நாங்களும் தற்குறியா கிடக்கிறோம், திமுக காரனை விட நாங்கெல்லாம் படிச்சிருக்கிறோம், எனவே அழித்து விட முடியும்னா அழிச்சிட்டான். அழிக்கவே முடியாதபடிக்கு பண்ணியிருந்தான்னா லேப்டாப்பை தெருவில் போட்டு உடைப்பான ஒளிய வீட்டுக்குள்ள கொண்டு போக மாட்டான் கருணாநிதி படத்தோட. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நிலைமை. எனவே ஸ்டாலின், இங்க இருக்கிற ஸ்டாலினுடைய கைத்தடிகள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, காலம் மாறுகிறது, காற்று மாறி அடிக்கிறது. சாதாரண எளிய குடும்பத்திலே, விவசாய குடும்பத்திலே இருந்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக மாறி சாதாரண மக்களுக்கான அரசை அமைப்பேன் என்று சொல்லுகிற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான அரசுக்கான காலம் வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சரித்திர சாதனை. நீங்க சில பேருக்கு மட்டும் கடைசியா சொல்லி முடிக்கிறேன். இந்த சில பேர் பேசுகிற போது, சார் ஒரு மாற்றம் வேணும் சார், இந்த இப்படி நிறைய பேர் இந்த பாக்குறேன், இப்ப எங்கேயாச்சும் பார்த்தா சார் ரெண்டு பேர்த்துக்கு போட்டு மாற்றம் வேணும் சார். உனக்கு என்னதான் மாற்றம் வேணும், இங்க வா உட்காரு. பேசணும் இல்ல நம்ம உங்ககிட்ட. எது மாற்றம், எது மாற்றம் தெரியுமா? பண்ணையார்களும் இந்த மிட்டா மிராசுகளும் தகப்பனுக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு பேரன் ஆண்டு கொண்டிருந்த காலத்திலே சாதாரண குடிமகன், ஓட்டு வீட்டுல பிறந்திருக்கிறவன், உழவு செய்கிற தொழிலிலே வந்திருக்கிறவன், எந்த சாதியில் எந்த மதத்தில் பிறந்திருந்தாலும் அவனும் ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெற முடியும் என்கிற அசாத்தியமான வெற்றியை படைத்து காட்டினாரே அறிஞர் அண்ணா. அது மாற்றம். அந்த மாற்றம் இன்னைக்கு தொடருது. அதனாலதான் சாதாரண குடும்பத்துல உட்கார்ந்து சாதாரண விவசாய குடும்பத்துல பிறந்த மகன் இன்னைக்கு பொதுச் செயலாளர், இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இதுதான் ஏன் மாற்றம். மாற்றம் வேணும், மாற்றம், மாற்றம் இதுதான். அதை தாண்டி மற்றதெல்லாம் ஏமாற்றம். நாங்கள் வந்தால் அதை செய்திருவோம்ங்கிற சில தலைவர்கள் எல்லாம் பேசுவதை பார்த்தால் நமக்கே பகீர் என்கிறது. நாங்கள் மட்டும் ஆட்சிக்கு வந்தால் அவ்வளவுதான், ஒரே நாள்ல தமிழ்நாட்டை ஒன்று ரெண்டா வெட்டி எடுத்துட்டு போயிருவோங்கிற இன்னும் தெக்க நடக்குமா இதெல்லாம்? அப்ப யதார்த்தத்திற்கு புறம்பாக மக்களை திசை திருப்புகிறவர்களிடமிருந்து தப்பித்து நாம் இந்த திமுக கொடூர ஆட்சிக்கு எதிரான ஒரு நல்லாட்சி அமைப்பதற்கு களம் காண்போம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கும் தோழர்களுக்கும் நான் சொல்லுகிறேன், எந்த இடத்தையும் மனச்சோர்வு வந்துடக்கூடாது, நம்பிக்கையோடு நிக்கணும். நம்ம தான் வெல்றோம், ரெட்டையில தான் வெல்லுது. எழுதி வச்சுக்கணும் நெஞ்சில, என்ன தொட்டு பார்க்க ஆள் கிடையாது, எழுதி வச்சுக்கோங்க. நாம தான் வெல்றோம், களத்துல நாம தான் இருக்கிறோம். நீங்க அதிமுக தொண்டனவன்லாம் இன்னைக்கு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்கிறான், சோறு வளைஞ்சிட்டானே போடா. என்ன தேர்தல் வராச்சு, காலம் வந்தாச்சு. அதிமுக காரன் கரவேட்டியை கட்டிட்டு களத்துல இறங்கிட்டான்னா பிறகு வான வேடிக்கை தான். அதை காட்ட போறோம், நம்பிக்கையோடு இருங்க. ஒட்டு மொத்தமாக வென்றெடுக்க போறோம் தமிழ்நாட்டில். எனவே மன உறுதியோடு நெஞ்சுறுதியோடு களத்திற்கு வாருங்கள். புரட்சி தலைவர் அவர்களினுடைய நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாளை ஸ்டாலின் ஆட்சியிலே நாம் கொண்டாடலாம். நூற்றி பத்தாவது பிறந்த நாளை புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அரசியல் வாரிசு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியிலே தான் கொண்டாடுவோம். அன்னைக்கு இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற அண்ணன் வேலழகன் அவர்கள், மாண்புமிகு வேலழகன் அவர்களாக இருக்கும் போது அந்த கூட்டத்திற்கும் என்னையே அழைக்க வேண்டும். அந்த வெற்றி கூட்டத்திலே கட்டாயமாக உரையாற்றுகிற வாய்ப்பையும் நான் பெற வேண்டும் என்கிற அன்பு கோரிக்கையை வைத்து, இந்த மேடையில் இருக்கிற எத்தனை பேர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை பெறப்போகிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. யார் போட்டியிட்டாலும் அது புரட்சி தமிழர் எடப்பாடியாரினுடைய தொகுதி, அவரே போட்டியிடுகிறார் என்பதை மனதிலே வைத்து, புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்து சென்ற அந்த வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதற்கு களம் அமைக்க வேண்டும். நீங்கள் களத்திலே இறங்கி போராட வேண்டும். தமிழ்நாட்டை இந்த கருணாநிதியின் குடும்பத்திடமிருந்து காக்கிற அந்த வரலாற்று கடமை அதிமுக தொண்டனுக்கு இருக்கிறது. களத்திலே இறங்குங்கள், பணியை தொடங்குங்கள், இரட்டை இலையின் வெற்றியை பார்ப்போம். நம் கொடி வானத்தில் உயர்ந்து பறக்கிற நாள் வந்திருக்கிறது. வாழ்த்துகள், வணக்கம்.